இமேஜின் பண்ணுங்க, இன்னைக்கு தான் உங்கள் குழந்தை பிறந்திருக்கு. நீங்கள் அவங்கள ஃபஸ்ட் டைம் தூக்கி வச்சுருக்கீங்க. அந்த மொமெண்ட்டில் நீங்கள் வந்து குழந்தைகிட்ட ப்ராமிஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம், அவங்களுக்கு பெஸ்ட் லைஃப் கொடுக்கறதுக்காக. ஸோ பெஸ்ட் லைஃப்னா என்ன? எக்ஸ்பென்சிவ் டாய்ஸ், பிராண்டட் க்ளோத்ஸ் வாங்கி தரதா, இல்லை வருஷா வருஷம் அவங்களுக்கு ஒரு பிக் பர்த்டே பார்ட்டி கொடுக்குறதா, இல்லைனா அவங்க ஓன் ஃப்யூச்சரை மணி அவங்கள ஹோல்ட் பேக் பண்ணாமல் சூஸ் பண்ணிக்கிற அந்த ஃப்ரீடம் கொடுக்குறதா? ஸோ வாங்க, நிறைய பேரண்ட்ஸ் அவ்வளோவா யோசிக்காத ஒரு பவர்ஃபுல் கிஃப்ட் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் six thousand rupees, just six thousand rupees ஒரு ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் உங்கள் சைல்டு பிறந்த நாளையிலேருந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம். அது ஒரு டுவெல் பர்சன்ட் ஆவரேஜில் க்ரோ ஆனாலுமே அவங்க டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகும்போது அவங்க கிட்ட ஒன் பாயிண்ட் டூ க்ரோர் இருக்கும். ஆமாம், ஒரு கோடி. எந்தவித லோன் எடுக்காமல், ப்ரெஷர் இல்லாமல், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். And but wait, it gets better. So நீங்கள் இந்த மாதிரி ஃபிக்ஸடாக சிக்ஸ் தௌசண்ட் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாமல் இப்போ டுவெல் பர்சன்ட் ஈச் இயர் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம் இந்த அமௌண்ட். அதாவது நெக்ஸ்ட் இயர்லேருந்து per month six thousand seven twenty invest பண்ணுறீங்க, அதுக்கு நெக்ஸ்ட் இயர்லேருந்து seven thousand five twenty six, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த சிம்பிள் ஸ்டெப் அப்னால அந்த one point two crore actually அவங்க டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்போது த்ரீ க்ரோர்ஸாக இருக்கும். ஸோ இதே பாஸ் பண்ணி யோசிச்சு பாருங்கள். அட் டுவெண்ட்டி ஃபைவ் நிறைய பேர் நம்மலாம் வந்து ஸ்டூடெண்ட் லோன்ஸ் கட்டிகிட்டு இருந்தோம், இல்லை ஒரு வீடு வாங்குறது கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், இல்லைன்னா ஒரு ஸ்டேபிள் பே செக் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நம்ம ட்ரீம்ஸில் காம்ப்ரமைஸ் பண்ணோம். பட் உங்கள் சைல்டுக்கு அந்த ஆப்ஷன் இருக்கும். அவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வேர்ல்டு டூர் போகிறதா இருக்கட்டும், இல்லை அவங்க ஃபஸ்ட் ஹோம் வாங்குறதா இருக்கட்டும், எந்த வித கஷ்டமும் இல்லாமல். ஸோ அவங்க மணிக்கு நீங்கள் டைம் கொடுக்குறீங்க. அதாவது டைம் ப்ளஸ் ஈக்விட்டி கண்டிப்பாக மேஜிக் க்ரியேட் பண்ணி கொடுக்கும். இது ஒரு க்ரோர் பற்றியை க்ரியேட் பண்ணுறது மட்டும் இல்லை, இது உங்கள் சைல்டுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்குற மாதிரி. ஸோ அவங்களுக்கு நீங்கள் என்ன ஃப்ரீடம் கொடுக்குறீங்கன்னா ட்ரீம்ஸ்க்கு எஸ் சொல்லவும் ப்ரெஷருக்கு நோ சொல்கிறதுக்கும். ஸோ நீங்கள் இதுக்கு லட்சத்தில் சம்பாதிச்சாதான் இந்த கொடுக்க முடியும் அப்படின்னு கிடையாது. நீங்கள் இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணி கன்சிஸ்டண்ட்டாக இருந்து எவ்ரி இயர் ஸ்டெப் அப் பண்ணாலுமே இது உங்களால் கொடுக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் எந்த டாயில் கேஜெட் வாங்கி கொடுக்கலாம் அண்ட் அது எவ்வளோ வந்து காசாகும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி இந்த எஸ்ஐபியை நீங்கள் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலைன்னா எவ்வளோ காஸ்ட் ஆக்சுவலி நீங்கள் கட்ட வேண்டியது இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்யூச்சர் உங்கள் சைல்டு கிரியேட் பண்ண நீங்கள் வந்து ஆசைப்படுறீங்களா? அப்போ இப்போவே எங்கள் பயோவில் இருக்க லிங்க்ல போய் எங்களுடைய சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷனுக்காக register பண்ணுங்கள். ஸோ சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் வச்சு ஒரு ஜெயண்ட் லீப் எப்படி உங்கள் சைல்டோட ஃப்யூச்சருக்கு கிரியேட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.